விஜய் பாரு கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உள்ள கன்ஃபெஷன் ரூம் போகிறதுக்கு முன்னாடியே விஜய் பாரு அவங்க ஹக் பண்ணிட்டு தான் போவாங்க. அது வந்து விஜய் நந்தினியால் நந்தினி வந்து வெளில போனதுக்கு காரணம் வந்து திவாகர், அதுக்கப்புறம் பாருன்ற மாதிரி கமருதீன் அந்த இடத்துல அன்னைக்கு சொன்ன விஷயங்கள் வந்து அப்போ வெளில போகிற அவங்க வந்து ஏன் விஜய் பாரு ஹக் பண்ணிட்டு போகணும்? அப்போ அவங்க வெளில போயிட்டாங்கன்னு என்ன, இவங்களால தான் அவங்க வெளில போயிட்டாங்க. மேபி திவாகர் பேச்சை அவங்களை இரிட்டேட் பண்ணிருக்கலாம். ஆனால் பாரு கூட உட்காந்து அவங்க பேசினாங்க. நான் சொன்ன மாதிரி அவங்க அந்த டென்ஷன்ல ஆகிறதுக்கு அந்த ஃபுல் டேவும் வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்ணது கலை கூடவும் விஜய் கூடவும் திவாகர் கூட உட்காந்து பேசிட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக அவங்க பண்ண ட்ரெஸ்லாம் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மாதிரி ஃபன்னாகவே பேசிட்டுலாம் இருந்திருப்பாங்க. அப்போ அன்னைக்கு நைட்டு டென்ஷனாகி அவங்க பேசும்போது அந்த ஒரு சப்போர்ட்டுக்காக விஜய் பாரு போயிருக்கலாம். அந்த இடத்துல துஷாரும் வந்து கேப்டனாக வந்து இப்போதைக்கு போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கலாம். அவர் மேலேயும் தப்பு இல்லை. ஆனால் அந்த ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் துஷாருக்கும் பாருக்கும் வந்ததை அப்படியே இந்த கிச்சன் டீம் யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல பாரு வந்து ஆட்டிடியூட் ஆட்டிடியூட்னு சொன்னாலும் we BP I mean V J S என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தா ஆதிரையோட ஆட்டிடியூடை கொண்டு வந்தார். பாரு வந்து எல்லாரும் தன்னை வந்து டார்கெட் பண்ணும்போது அவங்களுக்கான ஒரு விஷயத்த பண்ணாங்க. ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் அந்த கண்ணில் பண்ணதை அப்படி பண்ணாதீங்க பாரு அப்படின்னு சொன்னதும் அவங்களுக்கான ஒரு வார்னிங் தான், இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிற இடத்துல. பட் ஆனால் அதே டைமில் இத்தனை பேர் உங்களுக்கு எதிராக இருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு மீன் பண்ணி காட்டும்போது இனிமேல் அவங்க கேமை உஷாராக ஆடணுன்றதுக்கான ஒரு வார்னிங் தான், ஒரு ஹிண்ட் தான். ஸோ வெளில அவர் வந்து நீங்கள் இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கீங்க, இதை செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லலை. ஆனால் கண்டஸ்டன்ஸ் இது இப்படி வெளில ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க உள்ளன்னா வெளியிலையும் இது இப்படி தான் வரும், உங்கள் கேமை பார்த்தாடுங்கன்னு ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. ஸோ விஜய் எப்பி எல்லா சீசன்லையும் விஜேஎஸ் கிட்ட நிறைய திட்டு வாங்கிட்டே இருக்கவங்க பிக் பாஸ் டீம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பாக அவங்க மோல்டு பண்ணி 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 கொண்டு போவாங்க. ஸோ இவங்க ஒரு நல்ல கண்டஸ்டண்ட்டு, ஆனால் அவங்க பேர் வெளியில் ரிப்பேர் ஆகுது, இவங்களை எப்படி மோல்ட் பண்ணலாம், இல்லை இவங்க கிட்ட இருக்க நெகட்டிவ் எப்படி பாசிட்டிவாக மாற்றலாம், இன்னும் ஜனங்க கிட்டே இவங்களை எப்படி ரீச் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவாங்களே தவிர முடிஞ்ச அளவுக்கு வந்து முதல்ல அர்ச்சனா சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாக்கா சீசன்லாம் அந்த அன்பு ஜெயிக்கும் சீசன்லாம் நிறைய டாக்ஸிக்காக வெளியில் போயிடுச்சு, தப்பு தப்பாக ஆயிடுச்சு, அர்ச்சனாக்கா பேர்ல ரிப்பேர் ஆயிடுச்சு. ஆனால் லீ இப்போ லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு சீசன் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போகிறவங்கள பாசிட்டிவ் நோட்டோட தான் அனுப்புகிறாங்க. அவங்களுக்கான விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் நெகட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்புகளை பிக் பாஸ் டீம் ரொம்பவே வந்து கம்மி பண்ணியிருக்காங்க இந்த லாஸ்ட் ரெண்டு சீசனாக நான் பார்த்த வரைக்கும். அதுக்கு பிக் பாஸ் டீமை அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். சாச்சனாவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நெகட்டிவாக போனதுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வெளில அனுப்பும்போது பாசிட்டிவ்ல தான் அனுப்பிச்சாங்க. அதே மாதிரி அன்ஷிகா அவங்களே அப்படி தான் அனுப்பிச்சாங்க. அப்புறம் விஜய் விஷால் அவங்க தேர்ட் வரைக்கும் கொண்டு போனாங்க. ஸோ ஜனங்க பேசுறத பேசினாலும் பிபி டீம் முடிஞ்ச அளவுக்கு அவங்க பாசிட்டிவான விஷயங்களையும் கொஞ்சம் நெகட்டிவ் ரெண்டுமே கலந்து வரும் கேமை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவங்கள வந்துட்டு என்ன சொல்றது, முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக வச்சு முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கான பேரை காப்பாற்றி தான் வெளில அனுப்புறாங்க அப்படின்னு தீபக்கெல்லாம் அப்படிதான் அனுப்பிச்சாங்க. அவங்க உள்ள பண்ணதெல்லாம் மோஸ்ட்லி வெளியே வரவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது விஜய் பாருக்கு ஒரு ஹிண்டா வெளில தப்பா பேர் போகுது. ஸோ.